السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، وبعد. லா இலாஹ இல்லல்லாஹ் இதனுடைய விளக்கம், அதற்கான வகுப்புகள், தொடர் வகுப்புகள் இன்ஷா அல்லாஹ் நடத்துறதுக்கு இருக்கிறோம். அதனுடைய முதல் வகுப்பு இது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ லா இலாஹ இல்லல்லாஹை புரிஞ்சிக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படை என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை எதற்காக படைத்தாங்க அப்படிங்கிறது. அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அல் குர்ஆன்ல ஐம்பத்தி ஓராவது சூரா, அந்த சூரா பேரு அத்தாரியாத். ஐம்பத்தி ஓராவது சூறாவுடைய ஐம்பத்தி ஆறாவது ஆயத்தில் நம்ம அதை பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி, அதுக்கு முந்தின ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐம்பத்தி ஐந்தாவது ஆயத்தா நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாங்க, வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். வதக்கிர், நீங்க மக்களுக்கு நினைவூட்டுங்கள். ஃபஇன்ன திக்ரா, இன்னும் நிச்சயமாக நினைவூட்டுவதில் தன்ஃபஉல் முஃமினீன், மூமின்களுக்கு அது பலன் தரும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நினைவூட்ட சொல்றாங்க. நினைவூட்டுவதன் மூலமாக யார் பலன் பெறுவாங்க? மூமின்கள் பலன் பெறுவாங்க. எதை நினைவூட்டணும்? பொதுவா எதையாவது நினைவூட்டுறது, ஞாபகப்படுத்துறதுன்னா என்ன, எப்போ செய்வாங்க அதை? ஏதாவது நமக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருந்து அதுல நம்ம கவனம் இல்லாமல் இருந்தால், இல்லை அதை நம்ம மறந்து இருந்தால் அப்பதான் நினைவூட்டுவாங்க இல்லையா? நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கு என்று இல்லை. பொதுவாக நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், அதில் நம்ம கவனம் இல்லாமல் இருப்போம், அதில் அலட்சியமாக இருப்போம், அதை மறந்து இருப்போம். அப்படி இருந்தால் அதை நினைவூட்டுவாங்க. இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டளையிடுறாங்க. இந்த குர்ஆனை படிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அது கட்டளை. வதக்கிர், இன்னும் நீங்கள் மக்களுக்கு நினைவூட்டுங்க. ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நிச்சயமாக நினைவூட்டுதல் மூமின்களுக்கு பலன் தரும். அதை சொல்லிட்டு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த ஆயத்தாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஐம்பத்தி ஆறாவது ஆயத்துல சொல்றாங்க, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ, ஜின்களையும் இன்ஸ், இன்ஸ் அப்படின்னா மனிதர்கள், ஜின் இன்ஸ் ரெண்டு படைப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாங்க. வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், ஜின்களையும் மனிதர்களையும் எம்மை மட்டுமே இபாதத் செய்ய வேண்டும் என்பதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நாம் படைக்கவில்லை. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு படைப்புகளை பத்தி இங்க பேசுறாங்க. ஒன்னு ஜின், இன்னொன்னு இன்ஸ், அதாவது மனிதர்கள். இன்ஸ் அப்படின்னா மனிதர்கள். இந்த ரெண்டு பேரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக படைத்தேன் அப்படின்னு சொல்றாங்க?
அல்லாஹ்வை இபாதத் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் படைச்சான், வேறு எதற்காகவும் படைக்கலை என்று சொல்றாங்க. அப்ப மனிதன் படைக்கப்பட்டதற்கு ஒரு நோக்கம் இருக்கு. என்ன நோக்கத்திற்காக அல்லாஹ் மனிதனை படைத்தாங்க? என்ன நோக்கத்திற்காக அல்லாஹ் ஜின்களை படைத்தாங்க? ஒரே நோக்கம்தான். எந்த நோக்கம் அது? وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. لِيَعْبُدُونَ, லி அப்படின்னா அதுக்காக மட்டும், அவங்களுக்காக மட்டும் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த விஷயத்துக்காக மட்டும் தான் அல்லாஹ் படைச்சாங்க. எந்த விஷயத்திற்காக? இபாதா செய்யறதுக்காக. யாரை இபாதா செய்யறதுக்காக? அல்லாஹ்வை இபாதா செய்யறதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்கள், ஜின்கள் இந்த ரெண்டு பேருமே படைச்சாங்க. இப்ப மலக்குகளை பற்றி நம்ம தெரிஞ்சிருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளை எதிலிருந்து படைத்தாங்க? ஒளியிலிருந்து, வெளிச்சத்திலிருந்து படைச்சாங்க. ஜின்களை எதிலிருந்து படைச்சாங்க? நெருப்பிலிருந்து ஜின்களை படைத்தாங்க. மனிதர்களை எதிலிருந்து படைத்தாங்க? மண்ணிலிருந்து மனிதர்களை படைத்தாங்க. இப்ப இந்த மலக்குகள், ஜின்கள், மனிதர்கள் இந்த மூணு பேருக்கும் பொதுவான விஷயம் என்ன தெரியுமா? மூணு பேருக்குமே அந்த அகல், அறிவு அப்படிங்கிறது உண்டு. பகுத்து அறிந்து இது சரி இது தவறு அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவுங்கிறது உண்டு. இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. ஆனா எந்த இடத்துல மலக்குகள்ல இருந்து மனிதன் ஜின் வேறுபடுறாங்க அப்படின்னா, மலக்குகளால் அல்லாஹ் சொன்னதை மட்டும்தான் செய்ய முடியும். அதுக்கு மாற்றமாக செய்யவே முடியாது, நினைக்க கூட முடியாது அவங்களால். அதற்கு மாற்றமாக நினைக்க கூட முடியாது. அவங்க நினைச்சா அல்லாஹ் சொன்னதை தான் நினைப்பாங்க, அவங்க செஞ்சா அல்லாஹ் சொன்னதை மட்டும்தான் செய்வாங்க, பேசுனா அல்லாஹ் எதை பேச அனுமதிச்சாலும் அது மட்டும்தான் பேசுவாங்க. அப்ப மலக்குகள்கிட்ட இருந்து ஒரு கெட்ட பேச்சு அப்படிங்கிறது வராது, ஒரு கெட்ட செயல் அப்படிங்கிறது வராது. மலக்குகள் முஸ்லிம்களாக மட்டும்தான் இருக்க முடியும், மோமின்களாக மட்டும்தான் இருக்க முடியும். மலக்குகள் காஃபிராக ஒருபோதும் இருக்க முடியாது. ஆனா ஜின் மனிதன் அப்படி அல்ல. ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அனுமதியை கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்துடைய வாழ்க்கையில ஜின்னோ மனிதனோ தனக்கான வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். முஸ்லீமாக வாழணுமா காஃபிரா வாழணுமா, ஜின்னோ மனிதனோ தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அப்போ ஜின்கள்லையுமே முஸ்லீம் ஜின் காஃபிர் ஜின் உண்டு, மனிதர்கள்லயும் முஸ்லீம் மனிதன் காஃபிர் மனிதன் அப்படின்றது உண்டு. அதே போல மனிதர்கள் நல்லது செய்யணுமா கெட்டது செய்யணுமா அப்படிங்கிறதையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியும். அப்போ முஸ்லீமா காஃபிரா தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், நல்லவனா இருக்கணுமா கெட்டவனா இருக்கணுமா தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அப்ப இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அனுமதியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறார். இது எப்போ? இந்த உலகத்துடைய வாழ்க்கையில்.
ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் இந்த உலகத்து வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு. மரணத்துக்கு பிறகு தீர்ப்பு நாள் ஒன்று ஒன்று இருக்கு. அதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு. அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை. அது அதுக்கு ஆரம்பம் மட்டும்தான் உண்டு, முடிவுங்கிறதே கிடையாது. அப்ப இந்த உலகத்துடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தீர்ப்பு கொடுக்கறதுக்காக நம்ம வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. நம்ம மேல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீர்ப்பு கொடுக்கறதுக்காக நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை. அப்ப இந்த உலகத்துடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமான வாழ்க்கை அல்ல. இந்த உலகத்தில் நம்ம நிரந்தரமா இருக்க போறது இல்லை. இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்தோம்? ஜாலியா இருக்கிறதுக்கா? இல்ல. இந்த உலகத்துடைய வாழ்க்கைங்கிறது நமக்கான ஒரு சோதனை. இது ஒரு டெஸ்ட். இந்த உலகத்துடைய வாழ்க்கைங்கிறது ஒரு டெஸ்ட் தான். இது ஒரு எக்ஸாம் ஹால் மாதிரி. ஆனா இந்த உலகத்துடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு வசதி என்ன அப்படின்னா, பரீட்சை என்ன, டெஸ்ட் என்ன, இதை நமக்கு சொல்லிட்டாங்க. இந்த டெஸ்ட்டை எழுதுறதுக்கு தேவையான புக்கையும் கையிலே கொடுத்துட்டாங்க. அல் குர்ஆன் நமக்கு இருக்கு. எப்படி எழுதுனா இது எப்படி நீங்க வந்து பாஸ் ஆகலாம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறை இருக்கு. இத்தனையும் கொடுத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிக்கிறாங்க. பாஸ் பண்ணக்கூடிய, ஈஸியாக பாஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் நம்ம அலட்சியமாக இருந்துடுறோம். ஏன் அலட்சியமாக இருக்கிறோம்? அந்த நினைவூட்டுதல் நமக்கு வரும் பொழுது அந்த நினைவூட்டுதலை நம்ம காதுல வாங்கிக்கிறது இல்லை. அப்ப அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாங்க, வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நீங்க மக்களுக்கு நினைவூட்டுங்க. நினைவூட்டுறது யாருக்கு பலன் தரும்? நினைவூட்டுவது மூமின்களுக்கு பலன் தரும் என்று சொல்லிட்டு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்கள் ஜின்கள் படைக்கப்பட்ட நோக்கத்தை சொல்றாங்க. வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ, ஜின்களையும் மனிதர்களையும் நாம் படைக்கவில்லை, இல்லா லியஅபுதூன், எம்மை மட்டுமே இபாதத் செய்ய வேண்டும் என்பதற்காகவே தவிர. அப்ப இந்த ஒரு விஷயத்துக்காக தான் அல்லாஹ் நம்மளை படைச்சாங்க. எந்த விஷயத்துக்காக? அல்லாஹ்வை மட்டுமே இபாதத் செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆனா இந்த உலகத்துடைய வாழ்க்கையில நம்ம அந்த விஷயத்தை தான் அடிக்கடி மறந்துடும். அந்த விஷயத்துல தான் கவனம் இல்லாமல் இருந்துரும். அந்த விஷயத்துல தான் அலட்சியமா இருந்துரும். எந்த விஷயத்துல? அல்லாஹ்வை இபாதத் செய்யற விஷயத்துல. அல்லாஹ்வை இபாதத் செய்யணும் அப்படின்னா நமக்கு பொதுவாக உடனே ஞாபகம் வரக்கூடிய விஷயங்கள் எவை? தொழுகை. ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தொழுகணும். அல்லாஹ் இபாதத் செய்யறதுல முக்கியமான விஷயம். அடுத்தது ஜக்காத். தொழுகைக்கு அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றது ஜக்காத். குர்ஆன்ல பார்த்தீங்கன்னா தொழுகை ஜக்காத் சேர்ந்தே வரும். ஹதீஸுகள்லையும் தொழுகை ஜக்காத்துன்னு வரும். அதுக்கு அடுத்தது தான் ரமதானுடைய நோன்பு அப்படிங்கிறது வரும். இப்போ நோன்புக்கும் முன்னாடி உள்ளது ஜக்காத். நம்ம நோன்பு வைக்கிறோம், ஆனால் ஜக்காத்தை வந்து கவனம் இல்லாமல் விட்டுறோம். தொழுகைக்கு அடுத்தது மிக முக்கியமானது ஜக்காத். அதுக்கு அடுத்தது ரமதானுடைய நோன்பு, அதற்கு அடுத்தது ஹஜ். அப்போ இபாதத் அப்படின்னு இந்த விஷயங்கள் நமக்கு ஞாபகம் வந்துருது. ஆனால் இவை மட்டும்தான் இபாதத்தா? இன்னும் இருக்கு. இப்போ துஆ கேட்கிறோம், அதுவும் இபாதத் தான். துஆ ஹுவல் இபாதா, துஆ அதுவே இபாதத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த மாதிரி வெவ்வேறு இபாதாத்துகள் இருக்கின்றன, வணக்க வழிபாடுகள் இருக்கின்றன. இப்போ உதவி தேடுறோம், அல்லாஹ் கிட்ட தான் உதவி தேடணும். இஸ்திஆனா அப்படின்னு அரபியில சொல்லுவாங்க. பாதுகாப்பு தேடுறோம், யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடணும். அதுக்கு இஸ்தி ஆதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையிலேருந்து ரிலீஃப், ஒரு நிவாரணம் தேடுறோம், அதுக்கு பேரு அஸ் இஸ்திகாசா, யா ஹய்யு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அப்படின்னு துவா கேட்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அஸ்தகீஸ் அதான் இஸ்திகாசா, பிரச்சனையிலேருந்து ரிலீஃப், நிவாரணம் தேடுறது. இவை எல்லாமே இபாதத். நேர்ச்சை செய்கிறோம் பாருங்க, நதர், அதுவும் இபாதத் தான். இப்போ நம்ம மக்கள் செய்யறதை பார்க்குறோம், தர்காவுக்காக நேர்ச்சை செஞ்சுட்டு வருவாங்க இல்லையா? ஏதாவது நடக்கணும் அல்லது நடந்துச்சுன்னா இது செய்யறேன் அப்படின்னு எல்லாம் நேர்ந்துக்குவாங்க. அங்கே போய் ஒரு ஆடு கொடுத்துட்டு வருவாங்க, அங்கே போய் ஒரு கோழியை கொடுத்துட்டு வருவாங்க. இந்த நேர்ச்சை செய்யறதுங்கிறது அல்லாஹுக்கு மட்டுமே செய்ய வேண்டியது. எந்த தர்காவில் இருக்கிறவங்களுக்காகவும் நேர்ந்து கொள்வது அனுமதிக்கப்பட்டது அல்ல. இப்போ இதுவும் ஒரு இபாதத். அறுத்து பலியிடுதல் அதுவும் இபாதத் தான். நம்ம அறுத்து பலியிடுறோம் இல்லையா? ஹஜ்ஜில் அறுத்து பலியிடுவோம், உதுஹியா. ஹஜ்ஜினுடைய காலங்களில் நம்ம ஹஜ்ஜுக்கு போலினாலும் ஊரில் என்ன செய்வோம்? குர்பானியை கொடுப்போம் இல்லையா? இதெல்லாம் அறுத்து பலியிடுதல். இதெல்லாம் யாருக்காக கொடுக்குறோம்? அல்லாஹுக்கு தான் கொடுக்கணும். ஆனால் நம்ம பார்க்குறோம் தர்காவில் போய் எப்படி நேர்ந்துக்கிட்டு ஆடு கொண்டு போய் விடுறாங்களோ அது அங்கேயே அறுத்து பலியிடக்கூடிய மக்களும் உண்டு. ஏதாவது எங்களுக்கு நடக்கணும், நடந்தால் நாங்கள் வந்து ஒரு ஆடு கொடுக்குறோம், கோழி கொடுக்குறோம் அப்படின்னு எல்லாம் நேர்ந்துக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், இவை எல்லாமே அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டிய இபாதாத்துகள். அப்போ நம்ம தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் இது மட்டும் இபாதத் இல்லை. வெவ்வேறு வகையான இபாதாத்துகள் இருக்கின்றன. குர்ஆன் ஓதுறது இபாதத், திக்ர் செய்யறது இபாதத், துஆ செய்யறது இபாதத். அதே போல உதவி தேடுறது, பாதுகாப்பு தேடுறது, பிரச்சனையிலிருந்து நிவாரணம் தேடுறது, இவை எல்லாமே இபாதத். இன்னும் நேர்ச்சை செய்யறது, நதர், அறுத்து பலியிடுதல், ஜபஹ், இது எல்லாமே இபாதத். இது எல்லாமே அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்யணும். ஆனா இவை மட்டும் இபாதாத்தா? இதோட இபாதத் முடிஞ்சிருதான்னா இல்லை. அல்லாஹ் எதற்காக நம்மளை படைச்சாங்க? அல்லாஹ்வை மட்டுமே இபாதத் செய்ய வேண்டும் என்பதற்காக. அப்போ நம்முடைய முழு வாழ்க்கையுமே இபாதத்தாகத்தான் இருக்கணும். நம்முடைய முழு வாழ்க்கை எப்படி இருக்கணும்? இபாதத்தாகத்தான் இருக்கணும். அது எப்படி முழு வாழ்க்கையுமே இபாதத்தா இருக்கிறது? எல்லா நேரமும் தொழுதுகிட்டே இருக்க முடியுமா? எல்லா நேரமும் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்க முடியுமா? முடியுமா? முடியாது. அப்ப முழு வாழ்க்கையும் இபாதத்தாக ஆக்குறதுங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? வாழ்க்கையோட ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம எப்படி இருக்கணும், எப்படி செய்யணும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம குர்ஆன்ல பார்க்கிறோம். அதை இன்னும் விரிவாக தெளிவாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க, செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க. அவை ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை வர்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி நம்மளை வாழணும்னு சொன்னாங்களோ, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு அந்த வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிச்சாங்களோ அந்த முறையில வாழ்க்கையோட ஒவ்வொரு விஷயத்தையும் அமைச்சிக்கணும். உதாரணத்துக்கு நிக்கா செய்ய போறோம், கல்யாணம் செய்ய போறோம், பெண் தேடுறோம், இல்ல பெண்கள் இருக்கிறாங்க கல்யாணம் செய்ய போறாங்க, மாப்பிள்ளை தேடுறாங்க. என்ன மத என்ன விதமா தேடணும், எப்படி தேடணும்? தீன் உள்ள மாப்பிள்ளையை தேடணும். பெண்ணு தேடுறோமா, தீன் உள்ள பெண்ணு தேடணும். இப்படி செஞ்சோன்னா அது ஒரு இபாதத். அந்த நிக்காங்கிறது இபாதத்.
நிக்காவுக்கு பெண் தேடுறதும் மாப்பிள்ளை தேடுறதே ஒரு இபாதத்தாக, ஒரு வணக்கமாக ஆக்க முடியும். எப்போ எப்போ அது நடக்கும்? அது அல்லாஹ் சொன்ன முறையில், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காண்பிச்ச முறையில செய்யும் பொழுது பெண் தேடுதல் அல்லது மணமகன் மாப்பிள்ளை தேடுறதும் கூட இபாதத்தாக ஆகும். நிக்கா செய்யற முறையை சுன்னத்தான முறையில செஞ்சா அந்த நிக்காகங்கிறது ஒரு இபாதத்தாக மாறும். அதற்கு பிறகு வாழ்க்கை வாழறாங்க, கணவன் மனைவி சேர்ந்து வாழ்க்கை வாழறாங்க. அந்த அந்த வாழ்க்கை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பிச்ச முறையில செஞ்சோம்னா அந்த குடும்ப வாழ்க்கை கூட இபாதத்தாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையும் கூட இபாதத்தாக இருக்கும். அப்ப குடும்ப வாழ்க்கைன்னா அது இபாதத்து இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். குடும்ப வாழ்க்கையும் கூட, கணவன் மனைவி சேர்ந்து இருப்பதும் கூட இபாதத் தான். அதே போல வியாபாரம் பண்றோம், வியாபாரத்தை இபாதத்துன்னு சொல்லுவோமா? பொதுவாக மக்கள் வியாபாரத்தை இபாதத்தாக பார்க்கறதே இல்லை. குறிப்பாக முஸ்லீம் அல்லாத காஃபிரான மக்கள் வியாபாரம் அப்படின்னா அது இபாதத்தெல்லாம் நினைக்க மாட்டாங்க. ஆனா இன்றைக்கு அந்த பழக்கம் முஸ்லீம்கள் கிட்டயுமே வந்துருச்சு. வியாபாரம்ங்கிறது இபாதத்து இல்லைன்னு நினைச்சுக்கிறாங்க. ஹலால் ஹராம்லாம் பார்த்தா வியாபாரம் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு பேசுறாங்க. பேசுறாங்களா? ம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வியாபாரம் செய்யறதா இருந்தா எப்படி செய்யணும்? ஹலால் ஹராம் பார்த்து தான் செய்யணும். இப்படி செய்யுங்க, இப்படி செய்யாதீங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனை நமக்கு சொல்லி காண்பிச்சிருக்கிறாங்க. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரிவாக நமக்கு சொல்லியும் செய்தும் காண்பித்திருக்கிறார்கள். அப்ப நம்ம வியாபாரம் செய்யறோம் அப்படின்னா அதை அல்லாஹ் சொன்ன முறையில், அல்லாஹ்வுடைய ரசூல் செஞ்ச முறையில செஞ்சோம் அப்படின்னா அது இபாதத்தாக மாறும். இப்போ உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செய்யும்போது நம்ம எப்படி சொல்றாங்க? பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப நம்ம வியாபாரத்துல பொய் சொல்லாம ஏமாற்றாம செஞ்சோம் அப்படின்னா அது இபாதத். அதுக்கு மாற்றமாக பொய் சொல்றோம், ஏமாத்துறோம் அப்படின்னா அது இபாதத்துக்கு எதிரானது, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிதலுக்கு எதிரானது, அல்லாஹ்வை வணங்குவதற்கு எதிரானது. அப்ப பொய் சொல்றோம் அப்படின்னா, ஏமாத்துறோம் அப்படின்னா அது அல்லாஹ்வுக்கு எதிரானது. பொய் சொல்லாம ஏமாத்தாம நேர்மையாக உண்மையை சொல்லி நம்ம வியாபாரம் செய்யறோம் அப்படின்னா அது இபாதத். அப்ப முழு வாழ்க்கையுமே இபாதத்தாக ஆக்க முடியும் இன்ஷா அல்லாஹ், இல்லையா? முழு வாழ்க்கையுமே இபாதத்தை ஆக்க முடியும். வியாபாரத்தை கூட இபாதத்தை ஆக்க முடியும். எப்போ? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன முறையில நம்ம செஞ்சு காண்பிக்கும் பொழுது, பொய் சொல்லாம ஏமாத்தாம உண்மையாக இருந்து நேர்மையாக இருந்து வியாபாரம் செய்யும் போது அந்த வியாபாரமும் கூட இபாதத். இப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையுமே சொல்லலாம். படிக்கிறோம், ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கிறோம். எதுக்காக இந்த படிப்பை தேர்ந்தெடுக்கிறீங்க? பொதுவா இன்னைக்கு படிப்புங்கிறது கல்விக்காக இல்லை, படிப்புங்கிறது சம்பாதிக்கிறதுக்காக அப்படின்னு ஆயிடுச்சு. சரி, சம்பாதிக்கிறதுக்காக தேர்ந்தெடுக்கிறோம். அப்ப கூட ஹலாலான முறையில நான் சம்பாதிக்கணும், அதற்காக ஹலாலான முறையில் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு படிப்பை நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு படித்தோம் அப்படின்னா அதுவும் இபாதத் தான். இப்போ அதுக்கு பல வகையான படிப்புகள் இருக்கு. சில படிப்புகள் நமக்கு ஹராமாக கூட இருக்கும். வருமானம் வருதுங்கிறதுக்காக அந்த படிப்பெல்லாம் போய் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. சில வேலைகள் ஹராமானதாக இருக்கும். இப்போ ஒரு பார்ல சப்ளையர் வேலை இருக்குது, போலாமா? கூடாது.
ஏன்? ஒரு ஹராமுக்கு உதவி செய்யறது அது. இப்போ பேங்க்ல வேலை இருக்குது, பேங்க் வேலைன்னா நல்ல வருமானம் வரும், நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன வேலை? பேங்க்கினுடைய தொழில்ன்றது என்ன? வட்டி. பேங்க்குனால வட்டி தொழில் தான். வட்டி அல்லாஹ் ஹலால் ஆக்கியிருக்காங்களா ஹராம் ஆக்கியிருக்கிறாங்களா? ஹராம், மிகப்பெரிய ஹராம் அது. அப்போ பேங்க்ல வேலை செய்கிறோம் அப்படின்னு போகும்பொழுது நம்ம எதில் போய் நுழையிறோம்? அல்லாஹ் ஹராமாக்குன்னு ஒரு விஷயத்துக்குள்ளே போய் நுழையிறோம். கேட்டால் அதில் போனால் நல்ல வருமானம் வரும் அப்படிங்கிறாங்க. அப்போது ஹலால் ஹராம் பார்க்காம ஒரு வேலைக்குள்ளே நுழையிறாங்க. ஆனால் ஒரு முஸ்லீம் அப்படி இருக்க இருக்க மாட்டாங்க, இருக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்திலையும் இது அல்லாஹ் சொன்னதா செஞ்சதா, ரசூல்லா, அதாவது அல்லாஹ் செய்ய மாட்டாங்க, அல்லாஹ் சொன்னதா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்து பார்த்து செஞ்சால் ஒவ்வொரு விஷயமும் இபாதத் தான். ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், உடம்பு சரியில்லை, நோய்க்கு வந்து மருத்துவம் பார்க்குறோம், அதுவுமே இபாதத்தாக ஆக்க முடியும். ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர் மட்டும் இல்லை, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாமும் கூட அதுலேயுமே ஹலாலான முறை இருக்குது, ஹராம் ஹராமான முறை இருக்குது. இப்போ யூரோப்பியன்ஸ் கிட்ட சில பழக்கங்கள் உண்டு. ஜுரம் வந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சமாக கொஞ்சம் வந்து மது அருந்துனா ஜுரம் விட்டு போயிடும் அப்படின்னு ஆக ஆக்க முடியும். அதை வச்சு. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக நம்மை படைத்தாங்க? அல்லாஹ் இபாதத் செய்யறதுக்காக. அல்லாஹ் இபாதத் செய்யறது அப்படின்னா என்ன? தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இவையெல்லாம் இபாதத் தான். கூட துஆ, திக்ர், குர்ஆன் ஓதுறது இது எல்லாமே இபாதத் தான். இன்னும் அதற்கு கூடவே உதவி தேடுறது, பாதுகாப்பு தேடுறது, பிரச்சனை இந்த நிவாரணம் தேடுறது, இதுவும் இபாதத் தான். இவை எல்லாமே அல்லாஹ் கிட்ட தான் செய்யணும். அறுத்து பலியிடுறது இபாதத் தான், நேர்ந்து கொள்வது இபாதத் தான், இது எல்லாமே அல்லாஹ்வுக்காக தான் செய்யணும். அதோடு மட்டும் இல்லை, நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு விஷயமே இபாதத் தான். அதை அல்லாஹுக்கு உகந்த முறையில் செய்தால், அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை எதற்காக படைச்சாங்க? அல்லாஹ்வை இபாதத் செய்யறதுக்காக. இந்த ஆயத்தை தொடர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாங்க, மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்கின் வ மா உரீது அன் யுத்இமூன் என்று சொல்றாங்க. மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்கின், உங்ககிட்டே இருந்து அல்லாஹ் ரிஸ்கை வந்து எதிர்பார்க்கல. மா யுரீது அன் யுத்இமூன், இன்னும் உங்ககிட்ட இருந்து அல்லாஹ் துஆம் எதிர்பார்க்கல என்று சொல்றாங்க. ரிஸ்க்னா என்ன, துஆம் அப்படின்னா என்ன? ரிஸ்க் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எப்படி புரிஞ்சிருக்கிறோம்? உணவு அப்படின்னு புரிஞ்சிருக்கிறோம். இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணவுக்கான வார்த்தையை தனியாகவே பயன்படுத்துறாங்க. மா யுரீது மின்ஹும் மின் ரிஸ்கின் வ மா யுரீது அன் யுத்இமூன், உங்ககிட்ட இருந்து அல்லாஹ் ரிஸ்க் எதிர்பார்க்கல, உங்ககிட்ட இருந்து அல்லாஹ் துஆம் எதிர்பார்க்கல. துஆம் அப்படின்னா உணவு. அரபு நாட்டு போனா உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஹோட்டலுக்கு என்ன பேரு? மத்தாம். துஆம் சாப்பிட்ற இடம் தான் மத்தாம். உங்ககிட்ட இருந்து அல்லாஹ் துஆம் உணவு எதிர்பார்க்கல, உங்ககிட்ட இருந்து அல்லாஹ் ரிஸ்க்கும் எதிர்பார்க்கல. அப்போ ரிஸ்க் துஆம் ரெண்டும் ஒன்னா. ரிஸ்க்குள்ள துஆம் வரும், உணவுங்கிறது வரும். ஆனா உணவு மட்டுமே ரிஸ்க் கிடையாது. நம்ம சம்பாதிக்கிற காசு ரிஸ்க் தான். ஏன் நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று அதுவும் ரிஸ்க் தான். அல்லாஹ் நமக்கு சொந்தக்காரங்களை நண்பர்களை கொடுத்துருக்குறாங்களே அவங்களும் கூட ரிஸ்க் தான்.
நம்ம உட்காரத்துக்குன்னு ஒரு சேரோ படுக்கிறதுக்குன்னு ஒரு படுக்கையோ இருக்கு பாருங்க, அதுவும் ரிஸ்க் தான். நமக்குன்ற ஒரு கல்வி இருக்கு பாருங்க, அதுவும் ரிஸ்க் தான். நமக்கு நமக்கு இந்த தொழில் செய்ய தெரியும் இருக்கு பாருங்க, அதுவும் ரிஸ்க் தான். இப்போ எல்லாமே அல்லாஹ்விடம் இருந்து நம்ம பெற்றுக்கொண்ட எல்லாமே ரிஸ்க் தான். இப்போ ரிஸ்க் அப்படிங்கிறது சாப்பாடு மட்டும் இல்லை, சாப்பாடு அதில் முக்கியமானது. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை தனியாக பிரித்து சொல்றாங்க. அல்லாஹ் உங்ககிட்ட இருந்து ரிஸ்க் எதிர்பார்க்கல, அல்லாஹ் உங்ககிட்ட இருந்து தாம் உணவையும் எதிர்பார்க்கல. இன்னல்லாஹ ஹுவர் ரஸாக், நிச்சயமாக அல்லாஹ் அல்லாஹ் தான் ரஸாக். அர் ரஸாக் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரிஸ்க் கொடுக்கக்கூடியவங்க. யார் ரிஸ்க் கொடுக்கலாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பேரு ரஸாக். யார் அர் ரஸாக்? அல்லாஹ் மட்டும்தான் ரஸாக். வேற யாராவது ரஸாக் இருக்கிறாங்களா? கிடையாது. அல்லாஹ் தான் நம்மை படைச்சாங்க, அல்லாஹ் தான் நமக்கான ரிஸ்க் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அப்ப அல்லாஹ் தான் அர் ரஸாக். வேற யாராவது ரஸாக் இருக்கிறாங்களா? இல்ல. ஆனா நம்ம பேச்சு வழக்கில் எப்படி கூப்பிடுறோம்? ரஸாக் அப்படின்னு ஒருத்தரை கூப்பிடுறோம். அப்படி கூப்பிடலாமா? அவங்க பேர் என்ன? ரஸாக்கா? அப்துல் ரஸாக். ரஸாக்குன்னு பேர் வைக்கக்கூடாது, அப்துல் ரஸாக்குன்னு தான் பேர் வைக்கணும். அப்து அப்படின்னா என்ன? அடிமை. இப்ப அப்துல்லா அப்படின்னு பேர் வைக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹுடைய அடிமை. அந்த மாதிரி தான் அப்துல் ரஸாக், அர் ரஸாக்குடைய அடிமை. அர் ரஸாக்குங்கிறது யாரு? அல்லாஹ். அர் ரஹ்மான் அப்படிங்கிறது யாரு? அல்லாஹ். அப்துல் ரஹ்மான், வெறும் ரஹ்மான்னு சொல்லக்கூடாது. நீங்க நம்ம பேச்சு வழக்கில் ரஹ்மானுன்னு ஒருத்தரை கூப்பிடுறோம், ரஸாக்குன்னு ஒருத்தரை கூப்பிடுறோம். இப்பெல்லாம் கூப்பிடலாமா? கூப்பிடக்கூடாது. ரஹ்மான் யாரு? அல்லாஹ் மட்டும்தான். ரஸாக் யாரு? அல்லாஹ் மட்டும்தான். அப்போ யாரையும் ரஹ்மான் இன்னும் ரஸாக்குன்னு கூப்பிடக்கூடாது. நம்ம அடி பழக்கத்துல செய்யக்கூடிய ஒரு தவறு அது. ஆனா அது சின்ன தவறு கிடையாது. ரஸாக் அல்லாஹ் தான் அப்படிங்கிறப்போ நம்ம யாரையும் ரஸாக்குன்னு கூப்பிடக்கூடாது. கூப்பிட்டா அப்துல் ரஸாக்குன்னு சொல்லணும். அர் ரஹ்மான் அல்லாஹ் தான் அப்படிங்கிறப்போ யாரையும் ரஹ்மான்னு கூப்பிடக்கூடாது. கூப்பிட்டா எப்படி கூப்பிடணும்? அப்துல் ரஹ்மான் அப்படின்னு தான் கூப்பிடணும். இன்னும் அல்லாஹ்வுடைய பேர்களில் ஒன்று அல் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் என்று சொல்றோம். அஹத் யார் பேரு? அல்லாஹ்வுடைய பேர். அல்லாஹ் மட்டும்தான் அஹத். ஆனா இன்னைக்கு அப்துல் அஹத்னு பேர் வைக்கிறாங்க. ஆனா எப்படி கூப்பிடுறாங்க? அஹதுன்னு கூப்பிடுறாங்க. அஹதுங்கிறது யார்? அல்லாஹ் தான், அந்த மனிதன் அல்ல. அப்ப யாரையும் அஹதுலாம் கூப்பிடக்கூடாது, யாருக்கும் அஹதெல்லாம் பேர் வைக்கக்கூடாது. அப்துல் அஹத், அப்துல் ரஸாக், அப்துல் ரஹ்மான் அப்படிதான் பேர் வைக்கணும். அப்துல் கஃபூர், அப்துல் கஃபார் அப்படிதான் பேர் வைக்கணும். ஆனால் பேச்சு வைக்கணும் சொல்றோம் கஃபூர் பாய், கஃபார் பாய் அப்படின்லாம் சொல்றோம். தவறு, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அப்துல் கஃபூர், அப்துல் கஃபார் அப்படிதான் சொல்லணும். எதெல்லாம் அல்லாஹ்வுடைய பெயர்களாக இருக்குதோ அதை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அந்த பெயர்களை மனுஷனுக்கு வைக்கக்கூடாது. மனுஷனுக்கு வைக்கிறதா இருந்தா அதுக்கு முன்னாடி அப்த் அப்படிங்கிற பெயர் சேர்த்து தான் வைக்கணும். அப்துல் ரஸாக். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து சொல்றாங்க, இன்னல்லாஹ ஹுவர் ரஸாக், நிச்சயமாக அல்லாஹ் தான் அர் ரஸாக். உங்ககிட்ட இருந்து அல்லாஹ் ரிஸ்க் கேட்கல, உங்களுக்கு அல்லாஹ் தான் ரிஸ்க் கொடுக்குறான். ஹுவர் ரஸாக், நிச்சயமா அல்லாஹ் தான் ரஸாக். துல் குவ்வா, குவத்தினுடைய அதிபதி, குவத்துடைய உரிமையாளர் யாரு? அல்லாஹ். குவத் அப்படின்னா என்ன?
ம் ஒரு காரியத்தை செய்யறதுக்கு நம்ம குவத்து இருக்குதா அப்படின்னு கேட்கிறோம்ல, குவத்துனா என்ன? அந்த சக்தி, ம் அந்த பவர், அதுதான் குவத். துல் குவ்வா, அல்லாஹ் தான் எல்லா சக்தியினுடைய உரிமையாளர். துல் குவ்வா. அப்ப அல்லாஹ் பலகீனமானவங்க கிடையாது. அல்லாஹ் எல்லா சக்தியும் உடையவங்க, சக்தி உடைய மட்டும் சக்தியுடைய உரிமையாளரே அல்லாஹ் தான். இப்ப அல்லாஹ் பலகீனமானவங்க கிடையாது, நம்ம கொடுத்து அல்லாஹ் பெற்றுக்கொள்றதுக்கு. அல் மதீன் என்று அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாக் துல் குவ்வா அல் மதீன். அப்ப அல்லாஹ் யாரு? அர் ரஸ்ஸாக். அல்லாஹ் யாரு? அல் மதீன். அப்ப அல் மதீன் யாருக்கும் பேர் வைக்கலாமா? வைக்கக்கூடாது. அப்துல் மதீன் அப்படின்னு தான் வைக்கலாம். யாரையாவது மதீன்னு கூப்பிடலாமா? அப்துல் மதீன்னு கூப்பிடணும். நம்ம பேச்சு வழக்கில் அன்றாட செய்யக்கூடிய ஒரு தவறு இது. அப்துல் ரஸாக், அப்துல் மதீன், அப்துல் கஃபார், அப்துல் கஃபூர், அப்துல் ரஹ்மான் இப்படிலாம் இருக்கும். ஆனால் நம்ம எப்படி கூப்பிடுறோம்? ரஸாக்குன்னு கூப்பிடுறோம், ரஹ்மானுன்னு கூப்பிடுறோம், கஃபூர், கஃபார், மதீன் என்று கூப்பிடுறோம். இதெல்லாம் அல்லாஹ்வை கூப்பிடுறது. அப்போ நம்ம அவங்க பேரை சொல்றதா இருந்தால் முன்னாடி அப்துன்ட்டு சேர்த்து சொல்லணும். அல் மதீன் அப்படின்னா என்ன? துல் குவ்வா, எல்லா சக்தியும் வலிமையும் உடையவங்க என்று சொன்னோம் இல்லையா? அல் மதீனுங்கிறது அந்த அர்த்தத்தையும் இன்னும் கூடுதல் அர்த்தத்தையும் சேர்த்தது. அல் மதீன் அப்படின்னா வலிமை உடையவங்க, உறுதியாக இருக்கக்கூடியவங்க, அந்த வலிமையை உறுதியாக நிலைநாட்டக்கூடியவங்க, அதுல எந்த தடுமாற்றமும் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க. இப்ப நம்ம நம்ம கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கா? வலிமை இருக்கா? இருக்கு. நமக்கும் அல்லாஹ் வலிமை கொடுத்துருக்குறாங்க. எவ்வளவு நேரத்துக்கு இந்த வலிமை நிற்கும்? சாப்பிட்டு முடிச்சு தெம்பா இருக்கிறோம். இப்போ நம்மக்கிட்ட வலிமை கூடுதலாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சு ஒரு நாலு மணி நேரம் கழி கழிச்சு அதே வலிமை இருக்குமா? இருக்காது. ஒரு பத்து மணி நேரம் கழிச்சு, இருபத்தி நாலு மணி நேரமா சாப்பிடல, அதே வலிமை இருக்குமா? அப்போ போக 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 நம்மளுடைய வலிமை குறையும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி கிடையாது. அல்லாஹ் அல் மதீன், அல்லாஹ் வலிமை மிக்கவங்க, அதுல உறுதியானவங்க, அதுல அல்லாஹ்வுக்கு பலகீனம்னு ஒண்ணு கிடையாது. அல்லாஹ்வுடைய வலிமை ஒருபோதும் குறைய போறது இல்லை. எல்லா நேரங்கள்லையும் அல்லாஹ்வுடைய வலிமை அப்படியே தான் இருக்கும், எந்த தடுமாற்றமும் இல்லாமல் உறுதியாக இருக்கும். எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய அந்த வலிமை அப்படிங்கிறது குறையாம உறுதியாக தொடர்ந்து இருக்கும். அதுதான் அல் மதீன். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன நம்ம ஆயத்துக்களை பார்க்கிறோம். ஒரு நான்கு ஆயத்துக்களை பார்த்திருக்கிறோம். எதுக்காக பார்க்கிறோம்னா, லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அர்த்தமாக விளக்கமாக நம்ம பார்க்கறதுக்கு இதிலிருந்து ஆரம்பிக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை நம்ம விளங்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? முதல்ல எதற்காக அல்லாஹ் நம்மளை படைத்தாங்க அப்படிங்கிறத விளங்கணும். அதற்காக தான் இந்த ஆயத்துக்களை பார்த்து ஆரம்பிக்கிறோம். சூரத்து தாரியாத் ஐம்பத்தி ஓராவது சூறாவுடைய ஐம்பத்தி ஆறாவது ஆயத்து, அதுதான் அடிப்படை. அப்ப நம்ம அதுக்கு முந்தின ஆயத்திலேருந்து பார்க்கிறோம்.
வதக்கிர், நீங்க நினைவூட்டுங்க. ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நிச்சயமாக நினைவூட்டுதல் என்பது மூமின்களுக்கு பலன் தரும். அப்ப நம்ம மூமின்களாக இருந்தா இந்த ஆயத்துக்களை கேட்கறது நமக்கு பலன் தரும். இந்த ஆயத்துக்களை கேட்ட பிறகு நம்ம திருந்தலை அப்படின்னா நம்ம கிட்ட ஈமான் இல்லை, அல்லது நம்முடைய ஈமான் மிகவும் பலகீனமா இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளலாம். இதை சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தை சொல்றாங்க. வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், ஜின்களையும் மனிதர்களையும் எம்மை மட்டுமே இபாதத் செய்ய வேண்டும் என்பதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நாம் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாங்க. அப்ப மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம் எது? இபாதத் செய்வது, அல்லாஹ்வை இபாதத் செய்வது, அல்லாஹ்வை மட்டும் இபாதத் செய்கிறது. ஜின்களை அல்லாஹ் எதற்காக படைச்சாங்க? வேற நோக்கத்துக்காகவா? இல்ல, ஜின்களையும் அதற்காகவே தான் படைச்சாங்க. ஆனா மனிதன் ஜின் இந்த இரண்டு பேருக்கும் தேர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அனுமதி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த உலகத்துடைய வாழ்க்கையில மனிதனும் ஜின்னும் முஸ்லிமா இருக்கணுமா காஃபிரா இருக்கணுமா அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். நல்லவங்களா இருக்கலாமா கெட்டவங்களா இருக்கலாமாங்கிறத தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஆனா எதை தேர்ந்தெடுக்கிறோமோ அதற்குரிய விளைவை நாம் கியாமத்து நாள்ல பார்ப்போம். தீர்ப்பு நாள்ல நம்ம எல்லாரும் நிற்கக்கூடிய அந்த நாள்ல பார்ப்போம். முஸ்லிமா வாழணும்னு தேர்ந்தெடுத்தா தீர்ப்பு நாள்ல அதுக்குரிய தீர்ப்பு வரும். இல்ல காஃபிரா வாழணுங்கிறத தேர்ந்தெடுத்தா தீர்ப்பு நாள்ல அதுக்கு ஒரு தீர்ப்பு வரும். முஸ்லிமா இருக்கிறோம், ஆனா அதுலயே நல்லவங்களா இருக்கிற முஸ்லிம்களும் உண்டு, கெட்டவங்களா இருக்கிற முஸ்லிம்களும் உண்டு. எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்? நல்ல முஸ்லிமா இருக்கணும்ன்றதை தேர்ந்தெடுத்தோம்னா அதற்குரிய தீர்ப்பை நம்ம கியாமத்து நாள்ல பார்ப்போம். இல்ல கெட்ட கெட்டவனா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம்னா அதற்குரிய தீர்ப்பையும் நம்ம கியாமத்து நாள்ல பார்ப்போம். அப்ப எதை தேர்ந்தெடுக்கிறோமோ அதற்கான விளைவு, அதற்கான தீர்ப்பு அப்படிங்கிறத நாம் தீர்ப்பு நாள் அன்று நிச்சயம் பார்ப்போம். அந்த தீர்ப்பு நமக்கு வழங்கப்படும். அப்ப அதன் அடிப்படையில சொர்க்கம் அல்லது நரகம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு முடிவு செய்வாங்க. அப்ப இந்த உலக வாழ்க்கையில நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோமோ அதன் அடிப்படையில தீர்ப்பு நாள் அன்று சொர்க்கம் அல்லது நரகம் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்படும். இந்த உலக வாழ்க்கையில நம்ம இஸ்லாமை தேர்ந்தெடுக்கிறோம், முஸ்லீமாக இருக்கணும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கிறோம். அதே போல இந்த உலக வாழ்க்கையில நல்லவனா இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். நம்ம வாழ்க்கையை நல்ல ஒரு வாழ்க்கையாக அமைத்துக் கொள்றதுக்கு முயற்சி செய்யறோம் அப்படின்னா இந்த தேர்ந்தெடுத்தல் இருக்கு பாருங்க, முஸ்லீமா இருக்கணும் நல்லவனா இருக்கணும்னு, அதற்குரிய விளைவு அதற்குரிய தீர்ப்பை தீர்ப்பு நாள் என்று நம்ம பார்ப்போம். இல்ல அதுக்கு மாற்றமா காஃபிரா இருக்கணும்னு ஒரு மனுஷன் தேர்ந்தெடுக்கிறான், அல்லது முஸ்லீம் தான் ஆனா கெட்டவனா இருக்கணுங்கிறத தேர்ந்தெடுக்கிறான் அப்படின்னா அதற்குரிய தீர்ப்பையும் கியாமத்து நாள்ல பார்ப்போம். அப்ப நமக்கு சொர்க்கமா நரகமா அப்படிங்கிறத நம்முடைய தேர்வுகள் தான் முடிவு செய்கின்றது. நம்முடைய முடிவுகள் தான் சொர்க்கமா நரகமா அப்படிங்கிறத முடிவு செய்யுது. அப்ப நம்ம வாழ்க்கை என்ன விதமா வாழணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்யறோம். சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வாழ்க்கையா இருக்கா, நரகத்துக்கு போகக்கூடிய வாழ்க்கையா இருக்கா? நம்முடைய வாழ்க்கையுடைய ஒவ்வொரு தருணத்திலையும் நம்ம முடிவு எடுக்கிறவங்க தான் இல்லையா?
ஒவ்வொரு தருணத்திலையும் நம்ம முடிவு எடுக்கிறவங்க தான். இங்க நல்லது கெட்டது செய்யலாம், மது அருந்தலாமா கூடாதா, நம்ம சிகரெட் பிடிக்கணுமா கூடாதா, வட்டி வாங்கலாமா கூடாதா, வட்டி கொடுக்கலாமா கூடாதா, இது ஒண்ணு ஒண்ணுமே நமக்கு முன்னாடி உள்ள ஒரு தேர்வு தான். இதுல ஏதோ ஒண்ணு நம்ம தேர்ந்தெடுக்க போறோம். பொய் சொல்லலாமா கூடாதா, ஏமாற்றலாமா கூடாதா, இது ஒண்ணு ஒண்ணுமே தேர்வு தான். இதுல ஏதோ ஒண்ணு நம்ம தேர்ந்தெடுக்க போறோம். அப்ப அது நல்லதா கெட்டதாங்கிறது பதிவு செய்யப்பட போகுது. அதன் அடிப்படையில சொர்க்கமா அல்லது நரகமா அப்படிங்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுக்க போறாங்க. அப்ப மறுமையில சொர்க்கம் அப்படிங்கிற தீர்ப்பு கொடுக்கப்பட்டு நரகத்துக்கு நரகத்திலேருந்து தப்பித்து நேரா சொர்க்கத்துக்குள்ள போகணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக நம்மை படைத்தாங்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றணும். அந்த நோக்கம் எது? இபாதத். இபாதத் அப்படிங்கிறது என்ன? எப்படி தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜுங்கிறது இபாதத்தோ, அதே போல துஆ, திக்ர், குர்ஆன் ஓதல், இவையெல்லாம் இபாதத் தான். அதே போல அறுத்து பலியிடுதல், லபஹ், நேர்ச்சி செய்தல், நதர், அவையும் இபாதத் தான். உதவி தேர்வு, பாதுகாப்பு தேடுறது, நிவாரணம் தேடுறது, அவையும் இபாதத் தான். அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடாம கயிறுல பாதுகாப்பு தேடுறது. இந்த தாவீஸ் கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னா அங்க என்ன நடக்குது? அல்லாஹ் கிட்ட தேட வேண்டிய ஒரு விஷயத்த நம்ம வேற ஒரு படைப்பு கிட்ட தேடுறோம்.